சேத் மகள் நாளுக்கு தேர்ந்து இருபது லட்சத்துக்கு ஒரே செக் வந்துருக்குங்க நாளை பிளேன்ல பம்பாயில இருந்து அவரும் அவருடைய ஆட்களை வர்றாங்கண்ணா சரி அவங்க வந்த உடனே கூப்பிட்டு போய் ரொம்ப பேக்டரி படிச்சிருவோம் ரைட் சார்

இந்த வயசுலயா உன் அவசர பத்தி ஒன்ன விட்டு போகலையே காதலினா வேற யாரும் இல்ல எங்க அம்மாவே தான் அவங்கதான் ஒரு பாதி குடும்ப பொறுப்புள்ள மனைவியாவும் இன்னொரு பாதி காதலியாவும் இருக்கிறாங்க சொல்ல வந்த இப்படி

உங்க பாடி நல்ல பாடி தானே எத்தனை நாள் ஆனா பாடி மேல கண்டு வச்சுட்டு இருக்க அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சது டெலிபோன் பண்ணிடுவாங்க போய் பேசிட்டு இருக்கோம் என்னமா பாத்துக்கிட்டு இருக்கீங்க வீடு சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்கு இது என்னமோ அழகு எங்க ஐயாவுக்கு மெட்ராஸ்ல ஒரு வீடு இருக்கு நாடா அந்த அழகை பத்தி உங்க பத்திரிகையால கூட வர்ணிக்க முடியாது என்ன தேடி பத்திரிகை நிருபர்கள் வருவாங்கன்னு

அப்போ சந்தேகமே என்ன நீங்க தான் வாலிபால் சாம்பியன் உண்மை சொல்லுங்க இதுவரைக்கும் எத்தனை இது வரைக்கும் எத்தனை கப்ஸ் வாங்கிருப்பீங்க ஆயிரம் கப்ஸ் சொல்லுவாரா அவங்க காசு குடிக்கிற கப்ப கேக்குறா வாலிபால் சாம்பியன்ஷிப் கப்ப கேக்குறாங்க வாலிபால் சா ஓ நடந்து போச்சு நம்ம வீட்டுக்கு பத்து வீடு தண்ணி ஒரு பார்த்துன்னு ஒருத்தருக்காரு நம்ம பண்ண அதாவது நீங்க கூட பாத்துருக்கீங்கன்னா அடிக்கடி பிடிக்கிட்டு போவாரு கருப்பா உயரமா கண்ணாடி போட்டவர் அவர் தான் சார் வாலுபால் சாமி அம்மா இடம் மாறி வந்துட்டாங்க இடம் மாறுந்தது என்னதான் மாறி போச்சு இவ்வளவு ஏதோ வந்துட்டீங்க ஐயா கூட இவ்வளவு மாறி பேசிக்கிட்டு இருந்தீங்க அட்லீஸ்ட் ஒரு காப்பியாவது சாப்பிட்டு போங்க எனக்கு இந்த பத்திரிக்கை கவிதை எல்லாம் ரொம்ப பிரியம் நீங்க எந்த பத்திரிகை இருந்து வந்திருக்கீங்க உங்க பேரு நான் சொல்லாமே போறீங்களா அதெல்லாம் சொல்ல வேண்டிய நீங்க தமிழ்மணி எடுத்துட்டு வந்த போட்டோஸ் பிரிண்ட் உடனே ஒரு பிளாக் எடுத்துக்கலாம் இது மூணு காலம்

கொஞ்சம் பெருசாச்சு கொடுக்கணும் அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் முதல்ல ஆபீஸ் வேலை கவனிங்க ஆன பாருங்க மாதிரி இந்த போட்டோவே பெருசு பண்ண வேண்டியது ஒண்ணுதான் ப்ரூப் எல்லாம் திருப்தியாச்சா உங்களை முன்னாள் கூப்பிடாது தலை தலையங்க எழுதிட்டேன் இதை தலை வேற அங்கே வேறையே அச்சல பிரிச்சிட போறாங்க பார்த்துக்க மன்னன்மணி சில வாரமானவன் பத்திரிகையில் வர்ற கதைகளெல்லாம் அவ்வளவு சுவாரஸ்யமாயிருக்கு உடனே முயற்சி செய்து நல்ல கதைகளை வெளியிட்டாங்க நேற்று பெங்களூர்லேருந்து ஒரு தமிழ் ஆசிரியர் என்னை பார்க்க வந்தார் அங்கே சட்டக்கல்லூரியில் படிக்கிற ஒரு மாணவன் நல்ல தமிழ் கட்டுரைகள் எழுதுவதாக என்கிட்ட சொன்னார் உடனே அந்த பையனுக்கு தபால் எழுதி நல்ல கதைகள் வந்து அனுப்பிச்சிருக்கும்

பசிக்கும் உனக்கு கொஞ்சம் கேக்கு சாப்பிடுறீங்க நம்ம படத்தெல்லாம் ஒரு சுத்தி சுத்தி பார்த்தா இருக்கு ஆபீஸ் போயிட்டு கலப்பா வரணேன் இந்த படத்துல ஒரு பார்வை பார்த்தேன்னாக்கா கலப்பெல்லாம் பஞ்சாப் பறந்துரும் உருந்த பெண்களாவது புரிசனை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசுவாங்க பேசவே மாட்டாங்க அப்படின்னா சாப்பிட்டு தான் ஆகணும் இல்லையா இது இல்ல சோகம் நீ யாராவது யாராவது ஒருத்தர் வரைக்கும் எனக்கும் அப்படி இது வரைக்கும் இவ்வளவு என்ன யாரும் சாப்பிட சொன்னதே இல்லை

இதுக்காக கவலைப்படுற கவலைப்படுற நீ கல்யாணம் நீ கல்யாணம் செய்துக்கிட்டா மட்டும் போட்டாங்க தம்பி

தம்பி சிங்கப்பூர்ல வைர வியாபாரி மருத்தாச்சலம் பிள்ளை எங்களுக்கு தெரியாதா என்ன சுத்தம் அடையலையா சுத்தம் நீங்க யாருக்கோ டூ படிச்சு பணம் வாங்குறதுக்காக அப்படி சொன்ன நீங்க அப்பா அம்மா பரல போய் பத்து வருஷம் ஆச்சு இவன் சமாதான வழிக்க வர மாட்டான் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் பாடா நீ நடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஐயா ஐயா விட்டுட்டா விட்டுட்டா

செல்வம் தான் நினைக்கும் கல்வி செல்வமாவது நினைக்க வேண்டாம் அவங்க படிப்பு முடிஞ்சு திரும்பி வர்றவர் நம்ம குடும்பத்துக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் எதுவுமே அவங்களுக்கு தெரியப்படாத ஐயாவை பாக்குறதுக்கு நாலஞ்சு பேர் வந்திருக்காங்க மீனாட்சி இன்னைக்கு நாம் அனுபவிக்கும் போது சிரிக்கிறதுல பொருள் இல்ல மீனாட்சி உண்மையில நாம் சிரிக்க வேண்டிய நேரம் இப்பதான் மீனாட்சி தாம்பரம் தோட்டம் இன்னும் நமக்கு இருக்கிற எல்லா சொத்துகளையும் எவ்வளவு குறைவா விட்டாலும் எட்டு லட்சத்துக்கு விற்கலாம் எல்லாத்தையும் வித்துட்டு முதல்ல கடமை அடிச்சிருப்பான் என் மனசு கேட்கலையா